சினிமா திரையரங்குகளில் பிளாக்கிலே டிக்கெட் விற்கிறவனுக்கும் கஞ்சா விற்கிறவனுக்கும் மாமா பயல்களுக்கும் velmurugan வாழ்ந்து வந்த வரலாறு என்ன, கடந்து வந்த பாதை என்ன, வேல்முருகனோடு இருக்கிற நிர்வாகிகள் யார் என்பதை அந்த அல்ல கைகளுக்கெல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. மற்ற கட்சி தலைவர்களை பார்த்து சவால் விடுவது போல் விட்டால் நாக்கு இல்லாம போயிருக்கு கடந்த காலத்துல பல பேருக்கு. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி, அதனுடைய தொண்டன் லைவ போட்டுட்டு பேஸ்புக்கில் இது என் மக்களுக்கு எதிரானது, என் தாய்மார்களுக்கு எதிரானது, என் குடும்ப வருமானத்தை சுரண்டுவது, இதை மூட கோரி ஜனநாயக போராட்டங்களை நடத்திவிட்டோம், இனியும் நாங்கள் பொறுமை காக்க மாட்டோம் என்று அடித்து நொறுக்கி தெருவுல போறவன், ரோட்ல போறவன், குடிகார பையன், பிச்சைக்கார பையன், அப்பா ஆத்தா தெரியாதவன், அட்ரஸ் இல்லாதவன், முகவரி இல்லாதவன், இவனெல்லாம் மைக்கு கிடைத்தால் வாய் வீரம் பேசுவான். அதைத்தான் இங்கு தவமணி அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் 30 ஆண்டு காலம் பணி செய்த எங்களுடைய ரத்த உறவுகளாக இருந்து எக்காரணத்தை கொண்டும் தருமபுரி மாவட்டத்தில் கூட்டம் நடத்திவிடக் கூடாது என்று கொக்கரித்த நான் வளர்ந்த எங்கள் மருத்துவர் ஐயாவையே நேருக்கு நேராக சந்தித்து தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் இருப்பவன் velmurugan என்பது கூத்தாடிகளுக்கு தெரியாது, கொள்கையாளர்களுக்கு தெரியும். மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக களத்தில் நிற்கின்ற அரசியல் பேரியக்கத்தின் மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியும். சினிமா திரையரங்குகளில் பிளாக்கிலே டிக்கெட் விற்கிறவனுக்கும் கஞ்சா விற்கிறவனுக்கும் மாமா பயல்களுக்கும் velmurugan வாழ்ந்து வந்த வரலாறு என்ன, கடந்து வந்த பாதை என்ன, வேல்முருகனோடு இருக்கிற நிர்வாகிகள் யார் என்பதை அந்த அல்ல கைகளுக்கெல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. அதுக்கு விமர்சனத்துக்கு பதில் விமர்சனம் சொல்லுங்க, நியாயமான முறையில், கண்ணியமான முறையில். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை குறித்து ஒரு விமர்சனம் வைக்கிறதா? கண்ணியம் இழையாமல் நீங்கள் அதற்கான நேர் எதிர்கருத்தை வையுங்கள். அதை விடுத்து இவர்களுக்காகெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி உங்களையும் தரந்தாழ்த்திக் கொண்டு என்னையும் தரந்தாழ்த்திக் கொண்டு நான் உலக தமிழர்களின் ஒற்றை முகவரி எங்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவனை தலைவராக ஏற்றுக்கொண்டு இயக்க நடத்துவேன். திரையரங்குகளில் அரிதாரம் பூசி நடிக்கின்ற நடிகர்களை பார்த்து பாலாபிஷேகம் கட்டவிட்டு மண்சோர் சாப்பிடுவது வேப்பலை அணிந்து உருண்டு புரளுகிற ஒரு கேடுகட்ட கூட்டத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரால் ஒரு மாவட்டத்திற்கு பொறியியல் கல்லூரி அறிவிக்கப்பட்டது? என் தாய்மார்களின் தாலி அறுக்கின்ற சுரண்டல் லாட்டரி யாரால் தடை செய்யப்பட்டது? மணல் மாபியாக்கள் மாவட்டம் தோறும் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு கொள்ளையடித்த மணல் மாபியாக்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு மணல் குவாரிகளை பொதுப்பணித்துறை என்கிற அரசு துறை எடுத்து நடத்த வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தவன் யார்? சட்டம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவன் யார்? என் மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள். இந்த மண்ணில் நீட்டில் தொடங்கி நீற்றுண வரை ONGC தொடங்கி NLC வரை, ஹைட்ரோ கார்பன் தொடங்கி மீத்தேன் வரை என் தமிழ் சமூகத்தின் விவசாய நிலங்களை கூறு போட்டு பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்கள் தங்கள் ஆதிக்க பண வெறிக்கு இரையாகின்ற போது அதை எதிர்த்து இன்றைக்கும் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திருவாரூர், தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் நம் கட்சிக்கு என்று கடந்து வந்த பாதை என்பது மிக கடினமானது. அடித்தளத்தில் இருக்கிற உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கானது, என் விவசாயிகளுக்கானது, என் தாய்மார்களுக்கானது. இன்றைக்கும் வீதிக்கு வீதி மதுபான கடைகளை திறந்து என் தாய்மார்களின் தாலி அறுக்கப்படுகின்ற மதுபான கடைகளை எதிர்த்து களத்தில் நின்று அடித்து நொறுக்கி தேச விரோத வழக்குகளையும் குண்டர் தடுப்பு சட்டங்களையும் சந்தித்த ஒரு மாபெரும் இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி, அதனுடைய தொண்டன் லைவ போட்டுட்டு பேஸ்புக்கில் இது என் மக்களுக்கு எதிரானது, என் தாய்மார்களுக்கு எதிரானது, என் குடும்ப வருமானத்தை சுரண்டுவது, இதை மூட கோரி ஜனநாயக போராட்டங்களை நடத்திவிட்டோம், இனியும் நாங்கள் பொறுமை காக்க மாட்டோம் என்று அடித்து நொறுக்கி குண்டர் தடுப்பு சட்டங்களை சந்தித்த மாபெரும் மக்களுக்கான இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதோடு மட்டுமல்ல, திண்டுக்கல்லுக்கு போய் திண்டுக்கல்ல எந்த குடியானவன் இருக்கிறான், எந்த வன்னியர் இருக்கிறான், அங்க இருக்கக்கூடிய மற்ற என் தமிழ்ச்சாதி உறவுகளை கைகோர்த்து என் அருமை சகோதரர்கள் ஒரு மிகப்பெரிய லட்சக்கணக்கான பாட்டிலை ஏற்றி சென்ற டாரஸ் லாரியை நடுவீதியிலே மறித்து அதில் இருக்கிற பல லட்சக்கணக்கான டாஸ்மாக்கு கடைக்கு போற மதுபான பாட்டில்களை எடுத்து ரோட்ல போட்டு உடைச்சி அதை தீக்கரை ஆக்கி 8 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தை தமிழ்நாட்டில் சந்தித்த ஒரே இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. மலைகளை வெடிவித்து தகர்த்து கேரளாவுக்கு ஆந்திராவுக்கு இன்றைக்கு கடத்தி கர்நாடகத்திற்கு சிறை வழக்குகளை சந்திக்கலே. இங்கே முன்னணி வரிசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய முதல் நிர்வாகிகளாக களப்போராளிகளாக அமர்ந்திருக்கிற அத்தனை பேர் மீதும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் ஈழ விடுதலைக்கும் ஆதரவாக களமாடியதற்காக என்னுடைய தோழர்கள் மீதும் என் கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகள் மீதும் வழக்கு இருக்குமே தவிர அரசு பணத்தை கொள்ளையடித்து அரசுடைய சொத்துக்களை அபகரித்து வழக்குகளை சுமந்த இயக்கம் அல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வேல்முருகனும். நாங்கள் இந்த மக்களுக்கானவர்கள், இந்த மண்ணுக்கானவர்கள், என் மொழிக்கானவர்கள், என் இனத்திற்கானவர்கள். தமிழீழ மண்ணில் உலக அரங்கில் ஒரு நாடு உருவாக வேண்டும் என்பதற்காக எம் தமிழீழ தேசிய தலைவர்கள் அவர்கள் படைநடத்திய தமிழீழ விடுதலை புலிகளின் வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்துடைய தியாகத்தை அணு அணுவாக உணர்ந்து உலக அரங்கில் தமிழனுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக ஆயிரம் ஆயிரம் எமது போராளிகள் வாழ வேண்டிய வயதில் 15 வயதில் தொடங்கி 50 வயது, 60 வரை, 70 வயது வரை தொடர்ந்து அந்த மண்ணில் ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை, சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்து நேரடியாக களத்தில் எதிர்கொண்டு அந்த மண்ணில் போராடிய அந்த லட்சிய மா வீரர்களின் கனவுகளை எங்கள் நெஞ்சில் சுமர்ந்து இந்த மண்ணில் அரசியல் செய்கிறோம். தேர்தலுக்காக, ஓட்டுக்காக, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்காக, உள்ளாட்சி பதவிகளுக்காக அரசியல் இயக்கம் அல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி. வாய்ப்பு கிடைத்தால், தேர்தல் கூட்டணி அமைந்தால், தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஆளுமை உள்ள என் தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதற்கான வாய்ப்பை கோரினால் தேர்தல் களத்தை நாங்கள் சந்திப்போம். இல்லை என்று சொன்னால் மக்களுக்கான போராட்ட களத்தில் சிரித்த முகத்தோடு எமது கரும்புலிகள் எப்படி எதிரி நாட்டுடைய சிங்கள படைகளை தகர்த்து எறிவதற்கு, அனுராதபுரம் விமான நிலையை தகர்த்து எறிவதற்கு, கடலிலே சென்று சிங்கள பௌத்த பேரினவாத ராணுவ கப்பலை வெடிகுண்டு வைத்து தகர்த்து கடலிலே காவியம் ஆவதற்கு கரும்புலிகள் சிரித்த முகத்தோடு கையசைத்து என் தலைவர் அவர்களோடு ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு செல்வார்களோ, அதுபோல் இன்றைக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நூற்றுக்கணக்கான எங்கள் தம்பிமார்கள் சிரித்த முகத்தோடு களமாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற கட்சி தலைவர்களை பார்த்து சவால் விடுவது போல் விட்டால் நாக்கு இல்லாம போயிருக்கு கடந்த காலத்துல பல பேருக்கு. அதெல்லாம் வரலாறு. வேல்முருகனுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. எப்படி எங்கள் சந்தனக்காட்டு முறுக்கு மீசக்காரன் எங்கள் வீரப்பனாருக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறதோ, எப்படி எம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு உலக அரங்கில் ஒரு மாபெரும் வரலாறு இருக்கிறதோ, அதே போன்று வன்னிக்காட்டு வழியாக, சந்தனக்காட்டு வழியாக எங்கள் முந்திரி காட்டுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதலால் தமிழ் சமூகம் இன்றைக்கு தனது வேலை வாய்ப்பு உரிமையை இழந்திருக்கிறது. நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுடைய பிற அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ் சமூகத்தின் வேலை வாய்ப்பு உரிமை பறிபோய் இருக்கிறது. இதற்காக நீங்கள் நடத்திய போராட்டம் என்ன? இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் நீக்கமர வடவர்கள் ஆதிக்கம் கொடிகட்டி பறக்கிறது. தனியார் துறைகளிலும் அரசு துறைகளிலும் எல்லா துறைகளிலும் வட இந்தியர்கள், இந்திக்காரர்கள் இந்த மண்ணில் எமக்கு கிடைக்க வேண்டிய நேரமான வேலை வாய்ப்பு உரிமையை பறித்துக் கொள்கிறார்களே. தடுத்து கேட்பதற்கு எந்த கட்சி தயாராக இருக்கிறது? எந்த கட்சி களத்தில் இறங்கி போராடுகிறது? ராப்பகல் கொள்ளையில் ஈடுபடுகின்ற இன்றைக்கு சுங்கச்சாவடி கொள்ளை. இன்னைக்கு தருமபுரிகார சேலத்துக்கு ஒரு நல்லது கெட்டது துணிமணி எடுக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சாவு வாழ்வுக்கு போக முடியல. போகும்போது 100 கூட, வரும்போது 100 கூட. கிருஷ்ணகிரிக்கு போக முடியல, போகும்போது 100 கூட, வரணும் 100 கூட. ராப்பகல் கொள்ளையிடுகிறான். கொள்ளை அடிப்பவனிடத்தில் ஜனநாயக ரீதியாக போராடி போராடி பார்த்துவிட்டு இந்த நாட்டில் சுங்கச்சாவடிகளை தேதி நாள் மணி குறித்து விட்டு இது ராப்பகல் கொள்ளை, இது என் மண்ணில் அனுமதிக்க முடியாது என்று அடித்து நொறுக்கிய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி.